டாஸ்மாக் முறைகேடு மற்றும் மோசடி தொடர்பாக நியாயமாக விசாரித்து தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மகளிர் உரிமை தொகை வழங்குவதை பெருமையாக பறைசாற்றும் திமுக அரசுதான் மக்கள் நலனை கெடுத்து மதுவிற்கு அடிமையாக்கும் மது விற்பனையையும் செய்கிறது. அதே மதுவை வைத்துதான் முறைகேடும் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை சொல்கிறது. எனவே எந்த வகையிலும் இதுபோன்ற முறைகேடுகளை ஏற்க முடியாது என விஜய் கூறியிருக்கிறார். ஊழலில் காட்டாற்றையே உருவாக்குவதில் திமுகவினர் வல்லவர்கள் என்பதே கடந்த கால வரலாறு. அமலாக்கத்துறை தற்போது கையில் அள்ளியிருப்பது 1000 கோடி ரூபாய் என்ற கையளவு நீர். இன்னும் தீவிரமாக ஆழ்ந்து ஆராய்ந்தால் முறைகேட்டில் ஈடுபட்ட சிறு மீன்கள் மட்டுமல்லாது பெரிய திமிங்கலங்கள் சிக்கும் என விஜய் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முறையான நியாயமான விசாரணைக்கு உட்படுத்தி உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் விசாரணை நியாயமாக நடக்குமா என்பது மேலே இருக்கும் மறைமுக முதலாளிகளுக்கும் இங்கு இருக்கும் அவர்களது உறவுக்காரர்களுக்கு மட்டுமே வெளிச்சம் என்று விஜய் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற முறைகேடுகள் மூலம் ஈட்டப்பட்ட பணம்தான் 200 தொகுதிகளை வெல்வோம் என்ற இருமாப்பு சூளுரையின் பின்னணியாக இருக்கும் என்று சாடியிருக்கும் விஜய், எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் அடுத்த ஆண்டு நடக்கும் தேர்தலில் திமுகவை மக்கள் ஒதுக்கி தள்ளுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.